புதுக்கோட்டை மாநகராட்சியில் மக்களின் குறைகளை வீட்டிற்கே சென்று கேட்டறிந்து தீர்வு காணும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் ஜூலை 15ஆம் தேதி முதல் நவம்பர் 25ஆம் தேதி வரை மாநிலம் முழுவதும் 10,000 முகாம்கள் நடத்தப்படும் என்றும், இத்திட்டத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் 15/8/2025 வரை 3563 முகாம்கள் நடத்தப்பட உள்ளன என்றும், இதில் 1428 முகாம்கள் நகர்ப்புறங்களிலும் 2135 முகாம்கள் ஊரகப் பகுதிகளிலும் நடைபெறும் எனவும், இந்த முகாம்கள் நடைபெறும் பகுதிகளில் இத்திட்டம் குறித்த விழிப்புணர்வு பணிகள், விண்ணப்பம் மற்றும் அரசு வழங்கும் சேவைகளை பெற தேவையான தகுதிகள், ஆவணங்கள் ஆகிய விவரங்கள் அடங்கிய தகவல் கையேட்டினை வழங்கும் பணியினையும் தன்னார்வலர்கள் அனைத்து மாவட்டங்களிலும் மேற்கொண்டு வருகின்றனர் என்றும், மேலும் முகாம் நடைபெறும் நாள், இடம் குறித்த விவரங்களுடன் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெற தகுதியுள்ள விடுபட்ட பெண்கள் அனைவரும் விண்ணப்பிக்கலாம் என்ற விவரமும் தன்னார்வலர்களால் தெரிவிக்கப்படுகிறது என்றும், முகாம்களுக்கு வருகை தரும் பொதுமக்களுக்கு மருத்துவ சேவைகளை வழங்க மருத்துவ முகாம்களும் நடத்தப்படுகிறது எனவும், ஆக மொத்தம் 213 முகாம்கள் 15/7/2025 முதல் 21/10/2025 வரை நடத்தப்பட உள்ளதாகவும், எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் செயல்படுத்தப்படும் இதுபோன்ற மக்கள் நல திட்டங்களை பொதுமக்கள் அனைவரும் உரிய முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என அமைச்சர் திரு எஸ். ரகுபதி கேட்டுக்கொண்டார். தமிழ்நாடு முதலமைச்சர் பொதுமக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை சிறப்பாக மேற்கொண்டு வருகிறார் என மாநில பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் திரு சிவ. மெய்யநாதன் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றியம் ஆவணத்தாங்கோட்டையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட சிறப்பு முகாமை தொடங்கி வைத்து பேசிய அமைச்சர், நகர்ப்புற பகுதிகளில் 13 அரசு துறைகளின் 43 சேவைகளும், ஊரக பகுதிகளில் 15 அரசு துறைகளின் 46 சேவைகளும் வழங்கப்படும் எனவும், இம்முகாம்களில் பெறப்படும் விண்ணப்பங்கள் மீது உடனடி தீர்வு காணப்படும் எனவும், திட்ட சிறப்பு முகாமில் கலந்து கொண்டு மக்களிடம் விண்ணப்பங்களை பெற்றுக்கொண்டு விவரங்கள் கேட்டறியப்பட்டது என்றும், எனவே பொதுமக்கள் இத்திட்டத்தினை உரிய முறையில் பயன்படுத்தி தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என அமைச்சர் திரு சிவ. மெய்யநாதன் கேட்டுக்கொண்டார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றிய பகுதிகளில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் முதல்வரின் வீடு மறுகட்டமைப்பு திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டு வரும் வீடுகளின் கட்டுமான பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி மு. அருணா நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஆட்சியர், கிராமப்புறங்களில் வாழும் ஏழை எளிய பொதுமக்களின் வாழ்க்கை தரத்தினை மேம்படுத்திடும் வகையில் கிராமப் பகுதிகளில் பல்வேறு திட்டங்களை தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வருகிறது என்றும், அந்த வகையில் வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் கிராமங்களில் சாலை வசதி, மின் வசதி, குடிநீர் வசதி, சுகாதார வசதி, பள்ளி கட்டிடங்கள், அங்கன்வாடி மைய கட்டிடங்கள் உள்ளிட்ட பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்றும், அதன்படி அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றியம் ரத்தினக்கோட்டை ஊராட்சியில் முதல்வரின் வீடு மறுகட்டமைப்பு திட்டத்தின் கீழ் பழைய வீடு பகுதியில் 80 வீடுகளும், மூக்குடி சாலை பகுதியில் 49 வீடுகளும், கூத்தாடி வயல் சாலை பகுதியில் 73 வீடுகளும், மொத்தம் 202 பழைய வீடுகளை அகற்றி புதிய வீடுகள் கட்டும் பணிகளை நேரில் பார்வையிட்டதாகவும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சாலை மேம்பாட்டு பணிகளை புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்தார். போக்குவரத்து நெரிசல்களை தவிர்த்திடும் வகையில் வட்டச்சாலைகள், புறவழிச்சாலைகள், மேம்பால அமைத்தல், எச்சரிக்கை பலகைகள் அமைத்தல், வளைவு பகுதிகளிலே தடுப்புகள் அமைத்தல், வாகன ஓட்டிகள் பாதுகாப்பான முறையிலே பயணம் செய்திடும் வகையில் தகவல் பலகைகள் அமைத்தல், பிரதிபலிப்பான்கள், வேக கட்டுப்பாடு அமைப்புகள் அமைத்தல், கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்துதல் உள்ளிட்ட பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது எனவும், இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் சார்பில் திருமயத்திலிருந்து புதுக்கோட்டை மாவட்ட எல்லையான மாதம்பட்டி வரை 5.8 கோடி செலவில் 12.8 கிலோமீட்டர் நீளம் மேற்கொள்ளப்பட்டு வரும் சாலை மறுசீரமைப்பு பணியினை நேரில் ஆய்வு செய்ததாகவும், சாலையின் இருபுறங்களிலும் பிரதிபலிப்பான்கள், தெர்மோபிளாஸ்டிக் மார்க் ஆகிய பணிகளை மேற்கொள்ள தொடர்புடைய அரசு அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்றும், புதுக்கோட்டை மேற்கு உட்கோட்ட பகுதிக்கு உட்பட்ட தஞ்சாவூர் முதல் அறந்தாங்கி வழியாக சாயல்குடி வரை உள்ள சாலையில் 1 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சாலை சந்திப்பு மேம்பாட்டு பணியினையும் நேரில் ஆய்வு செய்ததாகவும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார்.